வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு ஆளு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாராம். யார் என்ன சொன்னாலும் கோவப்படுவாராம். அந்த கோவத்தை வச்சுட்டு அந்த ஊர்க்காரங்க எல்லா பேருமே இந்த ஆளை எப்படி கோவப்படுத்தலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே வருவாங்களாம். ரோட்ல நடக்கும் போதும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து, ஏய் பாத்தியா இவனுக்கு சட்டையும் பேண்ட்டுக்கும் கலரை பாத்தியா அப்படின்னு கோவம் வந்துருமா. கோவம் வந்துட்டு அவங்கள கத்துவாராம். அதே மாதிரி வீட்லயும் வந்துட்டு வீட்டுக்காரம்மாவையும் கத்துவாராம். பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து சந்தோஷமா வந்து பேச வந்தாலுமே கத்துவாராம். இப்படியே எல்லாத்துட்டையுமே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருந்தாராம். அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டுக்காரம்மா ஒரு நாள் கூப்பிட்டு வச்சு, ஏமா ஏன்பா இப்படி நீங்க பேசுறீங்க, இந்த மாதிரிலாம் நடக்காதீங்க, எல்லா பேரும் பயப்படுறாங்க பாருங்க உங்கள்கிட்ட வந்து பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆள் என்ன சொன்னார்னா, ஆமா அப்படித்தான் பேசுவேன் நானு, ஏன்னா என்னை எல்லா பேருமே எரிச்சல் ஊட்டுறாங்க, அப்படிங்கும்போது நான் பேச மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல பேசிட்டு போயிட்டாராம். இப்ப இந்த வீட்டுக்காரம்மா யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாதான். அந்த டைம்ல பார்த்துதான் அந்த பக்கம் ஒரு பாதிரியார் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு, என் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் பேசுங்களேன், அவர் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாப்லையா. அந்த பாதிரியார் வந்துட்டு, தம்பி எப்படி இருக்கிற அப்படின்னு. எனக்கு தான் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். சரி நல்லா இருக்கிறீங்க, அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? நான் என்ன சாப்பிட்டா உங்களுக்கு என்ன அப்படின்னு கோவத்துல பேசினாப்லையா. சரிப்பா நீ நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, எப்பயுமே சந்தோஷமா இரு அப்படின்ட்டு அவர் போயிட்டாராம். இவருக்கு என்ன யோசனைனா, நான் இவ்வளோ கோவப்பட்டனே, ஆனா இவர் திருப்பி ஒண்ணுமே பேசவே இல்லையே, என்ன விஷயம் அப்படின்னு யோசனை ஆரம்பிக்கும் போது அப்புறம்தான் அடுத்த நாள் வந்து இவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு அவரை தேடி போனாராம். அவர் மரத்துக்கு அடியில உட்காந்து தியானத்துல உட்காந்துட்டு இருக்கவர்கிட்ட போய் பார்த்து, ஐயா நேத்து நீங்க வந்தீங்க, என்கிட்ட கேட்டீங்க, நான் கோவத்துல பதில் சொன்னேன், ஆனா நீங்க எதுவுமே சொல்லாம போயிட்டீங்களே அப்படின்னோனையும் அப்போ அவர் சொன்னாராம், அடுத்தவங்க உன்னை திட்டும் போது அடுத்தவங்க உன்னை கேலி பண்றாங்கன்னா நீ அது எட இடம் கொடுத்தீங்கன்னா கட்டாயமா அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அதுக்கு பதிலா நீ என்ன பண்ணணும், நீ யோசனை பண்ணி அவங்கள்ட்ட சிரிச்ச மேனிக்கே சரி நீங்க பேசுறீங்க பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே அவங்கள்ட்ட ஒரு நின்னு ரெண்டு சிரிச்ச மேனிக்கே பேசிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொன்னாப்ல. இதே மாதிரி நீங்க நாளைக்கு செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாராம்.
இவரு அடுத்த நாள் காலையில அதே மாதிரி வேலைக்கு போறப்ப ரெண்டு மூணு ஆளுங்க நின்னுக்கிட்டு, ஏ இவனை பாரு, தாடி வளர்த்துட்டு போயிட்டு இருக்கான் பாரு. ஆமாங்க எனக்கு தாடி வளர்ந்துருச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு ரெண்டு ஸ்டெப் எடுத்து போனாராம். இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்களாம், என்ன பாரு ஷூக்கு பாலிஷ் போடாம போறாப்புல பாரு. ஓ நான் மறந்துட்டேனே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போயிட்டாராம். இன்னைக்கு என்னாச்சு இந்த ஆளுக்கு, எந்த இதுக்குமே ரியாக்ட் பண்ணாமலே இருக்கிறாரே அப்படின்னு அங்க ஆளுகள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்களாம். சாயந்தரமா வரும்போது இவர் எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷமா வந்துட்டு இருந்தாராம். வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே வீட்டுக்கார மாட்டே சந்தோஷமா பேசினாராம். பையன்கிட்டே நல்லபடியா பேசினாராம். பிள்ளைங்க எல்லா பேருமே சந்தோஷப்பட்டுச்சுக்கலாம். அப்புறம் தான் யோசனை பண்ணி பார்த்தாராம், நம்ம அடுத்தவங்க என்ன மாதிரி பேசுறாங்க, அதுக்கு நம்ம ரியாக்ஷன் கொடுத்தோம்னா நம்மளுடைய அமைதி அவங்கள்ட்ட போயிடுச்சு, அவங்களுடைய ஆங்காரம்லாம் நம்மள்ட்ட வந்துடுச்சு. அதனால நம்மளுடைய அமைதியை யார்கிட்ட கொடு வைக்கணும், நம்மள்ட்டே வச்சுக்கணும். நம்ம வச்சுக்கிட்டாதான் நம்ம நிம்மதியா அமைதியா வாழ முடியும். வாங்க அமைதியா வாழலாம்.